பேசுகிறது நான், கேட்குறது நீங்கள். நான் உங்கள் தாரா. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் என் ஃபேமிலியோடு சேர்ந்து பாபநாசம் போன vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் பாபநாசம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ பாபநாசம் குற்றாலம் ரெண்டுக்கும் சென்டரில் தான் எங்கள் ஊர் இருக்குது. நான் ஏன் வந்துட்டு இந்த vlog வந்து இவ்வளோ லேட்டாக போடுறேன் அப்படின்னா, நான் ஊர்லேருந்து நேட்டிவ்லேருந்து இங்கே சென்னை வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிட்டு, ஸோ அதனால தான் இந்த vlog வந்து இப்போ போடுறேன். ஏன் பாபநாசம் போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு அத்தை ஒருத்தங்க வந்து தவறி இருந்தாங்க. ஸோ எங்கள் ஊர் வழக்கப்படி இப்படி யாராவது தவறி இருந்தால் அவங்க குடும்பத்தில் 30 டேஸ் அப்புறம் வந்துட்டு பாபநாசம் போகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கமாகவே இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே போயிருந்தோம். 3 வேன் பிடிச்சி வந்து நாங்கள் பாபநாசம் போயிருந்தோம். ஸோ பாபநாசம் மலைலாம் பார்த்தோம். பார்க்குறதுக்கே வந்து தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நம்ம ஊர் அப்படின்ற ஒரு கெத்து இருந்துச்சு. ஏன்னா என்ன தான் சென்னையில் இருந்தாலும் நேட்டிவ் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப நம்ம சோலோட அட்டாச்சான ஒரு விஷயந்தான். ஸோ நாங்கள் வந்து நான் இருந்தது வந்துட்டு பெரியவங்க இருந்த வேனு. எனக்கு வந்து அந்த வேன்லலாம் இடம் இல்லை. ஸோ அதுவும் போக இதுதான் எங்கள் வீட்டுக்கிட்டே வந்துச்சு. ஸோ இந்த வேனில் நான் ஏறிக்கிட்டேன். பாபநாசம் போகிறதுக்கு வந்துட்டு ஒரு 2.5 ஹவர்ஸ் ஆகிருக்கும். ஏன்னா நாங்கள் பொறுமையாக நின்று நின்று போய்கிட்டு இருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் வந்து ஒரு மண்டபம் புக் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மண்டபத்தில் வந்துட்டு நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தங்க வச்சுருப்போம். பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் வந்துட்டு இங்கே தான் ரெடி பண்ணுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு உப்புமா ரெடி பண்ணியிருந்தாங்க. ஏன்னா டக்குன்னு போயிட்டு ரெடி பண்ணுறதுக்கு அதுதான் ஈஸி. அது ரெடி பண்ணியிருந்தாங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் அப்படி ஒன்றா பார்க்குறது ஜாலியாக இருந்துச்சு. எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டே காய்கறியெல்லாம் நறுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ உப்புமா, கடுங்காஃபி ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. அதை கடுஞ்சாயா ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அங்கே குடிச்சிட்டு நாங்கள் வந்துட்டு சுற்றி பார்க்க போயிட்டோம். எப்போதுமே வந்துட்டு நாங்கள் கீழே தான் குளிப்போம். கீழே வந்து தண்ணி வந்து போய்கிட்டு இருக்கோம், அங்கே தான் குளிக்க போவோம். பட் இந்த வாட்டி வந்துட்டு கொஞ்சம் மேலே போகலாம், அகஸ்தியர் ஃபால்ஸ்லாம் போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். 3 வேனுமே மேலே வந்து அலோவ் பண்ணாங்க. நாங்கள் வந்து என்னோடய கசின்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு மாங்காய்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். மாங்காய், இலந்தப்பழம் இதெல்லாம் நிறையா கடை இருந்துச்சு. எப்போது இருக்கிறத விட இப்போ கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா கோயில் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுனால வந்துட்டு கடைகள்லாம் ரொம்ப இல்லை. எப்போது இருக்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவு கடைகள்லாம் அந்த சைடில் இருக்க தான் செஞ்சிச்சு. ஸோ மாங்காய்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தோம். அந்த வேலை என்னவோ அதை விட்டுட்டு இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க தான் வந்து கசின்ஸ்க்கெல்லாம் வேலையாகவே இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து போய்கிட்டு இருக்க தண்ணியை பார்த்துட்டு இருந்தோம். தண்ணி வந்து ஃப்ளோலே இருந்துச்சு. இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இறந்தவங்களுக்கு வந்து திதி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்ன கரெக்டான ப்ரொசீஜர் அப்படின்னு தெரியல. பூ மாலை அதெல்லாம் வச்சுட்டு என்னெல்லாமோ பண்ணுவாங்க. அதுக்கு அங்கே ஐயர் அவங்களாம் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களே இதுக்கான ப்ரொசீஜர்லாம் பார்த்துப்பாங்க. ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த கம்பியெல்லாம் இல்லை, இப்போ வந்து புதுசாக அந்த கம்பியெல்லாம் அடிச்சிருக்காங்க. கோவில் வந்து ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நான் சொன்னேன். அதனால தான் வந்துட்டு முன்னாடி சொல்லியிருப்பேன். அதனால தான் வந்துட்டு இங்கே கடைலாம் இல்லை. இல்லைன்னா இங்கே ஃபுல்லாக கடை இருக்கும், நிறைய கடைகள் இருக்கும். ஆனால் இப்போ வந்துட்டு எதுவுமே இந்த சைடில் கடை இல்லை. எல்லா இங்கே இருந்த கடையெல்லாம் ரோட்டுக்கு அந்த பக்கமாக ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே கொஞ்சம் கடைகள் இருக்குது, அதுக்கு இங்கிட்டு கடையே இல்லை. நாங்கள் வந்துட்டு 3 வேனில் இருந்தவங்க வந்துட்டு யாரெல்லாம் அகஸ்தியர் ஃபால்ஸ் வராங்கன்னு கேட்டுட்டு ஒரு வேனில் வந்து எல்லாருமே அகஸ்தியர் ஃபால்ஸ் வந்துட்டோம் மேலே. ஸோ பாதைகள்லாம் ரொம்ப கரடு முரடாக அப்படியே இருந்துச்சு. இந்த மேலே ஏறுற ஜேர்னி வந்துட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ரொம்ப கரடு முரடாக இருந்துச்சு. ஸோ ஒரு வேனில் இருக்கிறவங்களுக்கு மேலே வர்றதுக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு இருக்கும். அது மாதிரி ஆள் வந்து உள்ளே எண்ணிட்டு போவாங்க. ஒரு ஆஃபீஸர் வந்து உள்ளே எண்ணிட்டு போவாங்க. நம்மக்கிட்ட எதுவும் கவர் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஷாம்பு, அப்புறம் சீயக்காய், இந்த மாதிரி ஏதாவது நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமா, இல்லை தலையில் அப்ளை பண்ணியிருக்கோமா, இது எல்லாமே பார்ப்பாங்க. இது எதுவுமே மேலே அலௌடு இல்லை. இங்கே வந்துட்டு ஃபெமிலியரான சிங்கவால் குரங்குன்னு நினைக்கிறேன், அந்த குரங்கு வந்துட்டு இங்கே இருக்குது. பட் அதோட இனமே அழிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த குரங்கு வந்துட்டு இங்கே ரொம்பவே இருந்துச்சு. நிறைய இடத்துல இங்கே பார்க்க முடிஞ்சிச்சு அகஸ்தியர் ஃபால்ஸில். கீழே வந்து நார்மல் குரங்கு மட்டும்தான் இருந்துச்சு. பட் மேலே வந்துட்டு இந்த சிங்கவால் குரங்கு இருந்துச்சு. ஸோ இங்கே வந்துட்டு எல்லா ஃபால்ஸில் இருக்க மாதிரியே மெயில் ஃபீமேல் தனியாக குளிக்கிறதுக்கு செப்பரேட்டாக இடம் வந்து பிரித்து விட்ருந்தாங்க. நிறைய வீடியோ எடுத்திருந்தேன். பட் அதெல்லாம் வந்து மிஸ் ஆகிட்டு என் ஃபோன் கீழே ரூமில் வச்சுட்டு வந்திருந்தேன். ஸோ ரிலேட்டிவ் ஒரு பொண்ணு ஃபோனில் தான் வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ ஃபுல் எல்லா வீடியோவுமே கிடைக்கல, இருந்ததை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டுமே தனித்தனியாக வந்து குளிக்கிறதுக்கு வந்து அலோகேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சென்டரில் ஒரு செவர் இருக்கும். ஸோ அங்கே விழுற தண்ணி தான் கீழே வந்துட்டு வரும். நம்ம கீழே முன்னாடி காமிச்சிருந்தோம்ல, அந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த தண்ணி தான் வந்து கீழே வந்துட்டுருக்கும். மேலே வந்து தண்ணி விழுற மாதிரி இருந்துச்சு. பட் கீழே வந்து போகிற இடத்துல வந்து தண்ணி அவ்வளோவா இல்லை. ஸோ எதுக்கு பாபநாசம் அப்படின்னா, நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாராவது இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு இங்கே வந்து திதி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து பண்டாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு சாப்பாடு வச்சு அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கூட்டிகிட்டு போயிருக்க எல்லாருக்குமே சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ ஒரு வீட்டில் வந்து யார் யார் இறந்துருக்காங்களோ அவங்க வீட்டில் அடுத்து இருக்க பையனோ பொண்ணோ அதை பொறுப்பேற்று வந்து இந்த இது பாபநாசம் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்திருந்தோம். என் ஃபேமிலிக்கு ஒரு 3 வேன் கரெக்டாக இருந்துச்சு. 3 வேன் ஃபுல்லாக வந்திருந்தாங்க. ஸோ வெயிலுக்கு வந்து குளிக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. நாங்கள் அங்கேருந்து குளிச்சுட்டு ஒரு 1 ஹவருக்குள்ளே வந்து கீழே போகணும் அப்படின்ற வந்து ஒரு கட்டாயத்தில் இருந்தோம். ஏன்னா சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி வர சொல்லியிருந்தாங்க. எல்லோரும் அங்கே சாமி கும்பிட ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு வந்தோம். என்ன வாங்குவோம் இங்கே வந்தால் வந்துட்டு சும்மா வளையல், சும்மா சின்ன தோடு இந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தோம். அங்கே டேட்டூலாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ டேட்டூ போடுறவங்க வந்து ஒரு 2-3 செட் இருந்தாங்க. பட் கடைகள் ரொம்ப இல்லை. ஃபஸ்ட்டு முன்னாடி ரொம்ப இருக்கும். அந்த தெரு ஃபுல்லாகவே நிறைய கடை இருக்கும். கடை வீதிக்கு வரணுன்னாலே ஒரு ஜாலியாக இருக்கும். போனதுமே ஃபஸ்ட்டு எல்லோரும் இங்கே தான் வருவோம். அண்ணன், அக்கா, மதினி எல்லோரும் ஃபஸ்ட்டு இங்கே கிளம்பி வருவோம். பட் இப்போ அப்படி இல்லை. ஏன்னா வரவங்களும் ரொம்ப பேர் வரல. எல்லோரும் ஒர்க்கு அப்படின்னு அங்கங்கே ஊரில் இருந்துட்டாங்க. சென்னை, வேலூர் அப்படி நிறைய இடத்துல இருந்துட்டு எல்லாராலையும் வர முடியலை. அதனால் நாங்கள் கொஞ்சம் பேர் தான் போயிருந்தோம். எங்கள் ஏஜில் உள்ளவங்க கொஞ்சம் பேர் தான் போயிருந்தோம். ஸோ ஏதோ அந்த கடை தெரு போயிட்டு அப்படியே கால் நனைக்கலாம் அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு இங்கே தான் வந்து குளிப்போம். பட் இப்போ இங்கே வரல. தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுவும் போக கொஞ்சம் க்ளீனாக வேறு இல்லை அப்படின்றதுனால இங்கே வரல, மேலே போய்க்கிட்டோம். இங்கே தலையணை அப்படின்னு கூட ஒரு இடம் இருக்குது. பட் அது சேஃப் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பசங்க எல்லோரும் அங்கே தான் போயிருந்தாங்க. அண்ணாவோட காரில் வந்து எல்லோரும் அங்கே போயிருந்தாங்க. இது என்ன மீன் அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. இது மீனா இல்லை மீனோட குட்டி வேர்ஷனா என்னன்னே தெரியலை. பட் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நிறையா இருந்துச்சு. அந்த தண்ணி ஃபுல்லாக இதுதான் இருந்துச்சு. அங்கங்கே குட்டி குட்டியாக ஒரு கூட்டம் கூட்டமாக வந்து ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன கடிச்சிருமோ, நம்மளை சீண்டிருமோ அது வந்து அப்படின்னு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப தண்ணி இல்லை. அங்கே குளிக்கிறவங்களும் ரொம்ப இல்லை. அது வீக் டேஸ்னால ரொம்ப இல்லையா இல்லை என்ன அப்படின்னு தெரில. பட் இது சீசன் இல்லை பாபநாசத்தில் அப்படின்னு மட்டும் தெரியும். ஏன்னா மே மந்த் தான் எல்லோரும் வந்து இது பண்ணிட்டு போவாங்க. இப்போ ஏன் அப்படின்னு தெரில. ஸோ அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தோம். அப்புறம் சாப்பிட்டுட்டு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், பண்டாரம் அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு வச்சு அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு ஒரு தண்ணி பிடிக்கிறதுக்காண்டி நாங்கள் கோயில் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு இருந்தோம், எங்கே இருக்குதுன்னு தெரியாமல். ஸோ இந்த கோயில் ரொம்ப பெரிய கோவிலாக இருக்கும். பாபநாசத்துலேயே இந்த கோவில் ரொம்ப கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோயில் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப பெரிய கோவில். சுற்றி வர்றதுக்கே வந்துட்டு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி ஒரு கோவில். இங்கே வந்துட்டு வீடு கட்டணும், நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா இங்கே வந்து குட்டி குட்டி கல்லெல்லாம் அடுக்கி அடுக்கி வீடு மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு வந்துட்டு இவ்வளோ பேருக்கு ஆசை இருக்குது, இவ்வளோ பேர் வந்து ரெண்டல் ஹவுஸில் இருக்காங்களா, இல்லை இவ்வளோ பேருக்கு வீடு இல்லையா அப்படின்ற ஒரு தாட் தான் இருந்துச்சு. அதை பார்த்தப்போ நிறைய பேர் இது பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த சைடு ஃபுல்லாமே, அந்த பேக் சைடு ஃபுல்லாமே இதுதான் இருந்துச்சு. அவங்க குட்டி குட்டியாக கட்டி வச்சுருந்த வீடு தான் இருந்துச்சு. அவங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நிறைய வீடு இருந்துச்சு. ஸோ எங்கள் கூட வந்து இந்த ரெண்டு குட்டி பாப்பாவே நம்மளும் போய் கட்டலாம் வீடு அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த கோவிலோட பின்பகுதியில் அந்த ஒரு முக்கு இருக்குது. அந்த லாஸ்ட்டில் நின்று பார்த்தோம் அப்படின்னா நான்கு கோபுரம் இருக்கும். அது நாலுமே வந்துட்டு வேறு வேறு 4 கோபுரங்களும் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே ஏதோ ஒரு முன்னாடி ஒரு நல்ல மரம் இருந்துச்சு. அது பேர் ஞாபகம் இல்லை, நாகப்பூ மரமாக ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. உள்ளே இருக்கிறத பார்க்க வந்து அந்த ஏதோ நாகப்பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் இப்போ அந்த மரம் இல்லையா இல்லை அந்த பூ இல்லையானே தெரியலை. இல்லைன்னா கீழே ஃபுல்லாக அந்த பூ கிடக்கும், அந்த பூவே இல்லை. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக கட்டி வச்சுருந்தாங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக வீடு கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு கோபுரம் காட்டுறேன் பாருங்கள். பட் அதான் கிளியராக இல்லை. அந்த லாஸ்ட்டுக்கு போய் ஒரு முக்கில் நிற்கணும், நின்னா வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே இருக்க தண்ணியும் குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபில்டர் வாட்டர் மாதிரியே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் கோவிலில் இருக்கிற தண்ணி தான் ரொம்ப ஜில்லுன்னு வந்துச்சு. குளிக்கிற தண்ணி எவ்வளோ கூலிங்காக இருக்குமோ அதே மாதிரி அங்கே போய்கிட்டு இருக்க தண்ணி எவ்வளோ கூலிங்காக இருக்குமோ அதே மாதிரி கூலிங்காக இருந்துச்சு. தண்ணியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ குடிச்சிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி குடிச்சிட்டு கோவிலெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இந்த விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க. கிட்ட கிட்ட விளக்கு பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. பட் ஒவ்வொன்று தான் எரிஞ்சிட்டு இருந்துச்சு, எல்லாமே எரியலை. ஸோ பாபநாசத்துலேருந்து நாங்கள் ஃபேமிலியோடு திரும்ப கிளம்பிட்டோம். திரும்ப கிளம்பி வரும்போது ஒரு இடத்துல நின்று டீ குடித்தோம். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் ட்ராவல் அதிகம், 2 ஹவர்ஸ் அப்படின்ற பட்சத்தில் டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே பொறுமையாக ஊருக்கு கிளம்பி வந்தோம். காலையில் நாங்கள் போகும்போது வந்துட்டு வெயில் அப்போ தான் லைட்டாக வெளியில் வந்திருந்தார். அதே மாதிரி நாங்கள் ஈவினிங் டைம் போகும்போதும் அதே மாதிரி வெயில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறைய தொடங்கியிருந்தார். ஸோ நான் ட்ராவல் பண்ணி வரும்போது வந்து நான் காலேஜ் படித்த ஊரெல்லாம் தாண்டி வந்தேன். அதெல்லாம் பார்க்கும்போது என்னோடய கல்லூரி அனுபவங்கள், என்னோடய யூஜி அனுபவங்கள்லாம் இருந்துச்சு. இங்கே தானே நம்ம வந்தோம், இந்த இடத்துல நம்ம நின்னோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மெமரிஸ்லாம் இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. ஸோ எங்கள் ஊர் சைட்லாம் வந்துட்டு நிறைய விவசாயம் இருக்கும். முன்னே இருந்த அளவுக்கு இல்லைனாலும் இப்போ ஓரளவுக்கு விவசாயம் இருக்குது. நிறைய பேர் நெல் போட்டிருந்தாங்க, ஈராங்கம் போட்டிருந்தாங்க, மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. நிறைய தென்னந்தோப்பு இருந்துச்சு, லைனாக தென்னந்தோப்பு இருந்துச்சு. ஐயா இதெல்லாம் எங்கேயா இருந்துச்சு, இங்கே சென்னை வந்துட்டு எதுவுமே இல்லை இந்த மாதிரி, அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நம்ம ஊர் நல்லாயிருக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி அங்கங்கே குட்டி குட்டி குளம், குட்டி குட்டி ஆறுன்னு சொல்ல முடியாது அதை, அது தண்ணி தேங்கி இருக்க மாதிரி ஒரு இடம் அதெல்லாம் இருந்துச்சு. சூரியன் வந்து மறைய போகிறேன் நான், டாட்டா பாய் பாய் அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்துச்சு. ஸோ ரிட்டன் வந்துட்டு எல்லோரும் ஊருக்கு வந்துட்டு இருந்தோம். பாபநாசம் முடிஞ்சு அப்படியே எல்லோரும் அவங்கவுங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து ஏன் இது இந்த ப்ராசஸ் அப்படின்னா, அந்த இறந்தவங்களை வேண்டி சாமி கும்பிட்டு அவங்களுக்கு திதி கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறது தான் இந்த ப்ராசஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து அங்கே ஷாப்பிங் சொல்லியிருந்தேன்னா அந்த கடைகளில் நான் இதான் வாங்கினேன். என்ன வாங்குவோம், இதுதான் வாங்குவோம், வேறு வழி இல்லை. உமன்ஸ்னாலே இந்த மாதிரி ஒரு இதில் வந்துட்டு ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷனில் இருப்பாங்க. எங்கே போனாலும் எனக்கு இது வேணும், நான் இது வாங்கியே ஆகணும், அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இப்போ போயிட்டு நான் இதெல்லாம் வாங்கினேன். ஸோ உங்களுக்கு இந்த பாபநாசம் vlog வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.